Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட். கார்த்திகைக்கு வந்து எல்லாருமே இந்த ஸ்வீட்டை பண்ணுவோம், Karthigai Pori. அதைத்தான் இன்னைக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சட்டியில் நம்ம 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ மெல்ட் ஆனோடனே நான் தேங்காயை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக கீத்தி வச்சுட்டு இருக்கேன். அதை வந்து கீழே நல்லா ரெட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டுடுறோம். இப்போ இந்த தேங்காய் கீழே நல்லா ரெட்டாக ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இந்த மீன் டைம் நம்ம பொரி வெல்லம் எந்த ரேஷியோவில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கார்த்திகை பொரிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். அவல் பொரி, இது வந்து அவல்ல பண்ணுற பொரி. இந்த மாதிரி நல்லா மொட்டா இருக்கும், கிறிஸ்பாகவும் இருக்கணும்னா. இப்போ நான் அந்த பொரியில வந்து 3 டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். 1. ஆக்சுவலி பொரியை வந்து நம்ம வாங்கின உடனே நல்லா சலிச்சுன்றணும், மண்ணெல்லாம் இருந்தால் கீழே போயிடும். 2, 3. ஸோ 3 டம்ளர் பொரி எடுத்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ அதுக்கு நம்ம எக்ஸாக்டாக 1 டம்ளர் வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த தேங்காய் நல்லா ரெட்டாக எடுத்து இதை அப்படியே ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுட்டுலாம் எல்லாத்தையுமே. இன்றைக்கி நான் வந்து ட்ரைடு கோகோனட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி கொப்பரை தேங்காய் தான், அதை தான் வறுத்துட்டு இருக்கேன் கீழே. சப்போஸ் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நம்ம நார்மல் தேங்காயை இந்த மாதிரி ரெட்டாக வறுத்து எடுத்துட்டுலாம். நம்ம செவக்க வறுத்துன்ற தேங்காய் எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ அதே சட்டியில் நம்ம எடுத்துட்டு இருக்கிற 1 டம்ளர் வெல்லத்தை போட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக வாட்டர் விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுண்டா போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இதில் உள்ள இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துட்டுடலாம். இப்போ வெல்லத்தை வந்து நல்லா இருத்துட்டோம், நம்ம ஜலத்தை விட்டு இருத்துட்டோம். அதை அப்படியே திருப்பி நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் சட்டியில். இது கொஞ்சம் நல்லா பாகு கெட்டி பாகு ஆகணும் ஆக்சுவலி. இப்போ நம்ம வந்து பொரியை வந்து உருட்டி வைக்க போகிறோம், பொரி உருண்டையாக பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பாகு வந்து முந்தின பதத்தில் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம மனோகமாக பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி நிற்கிறது. இப்போ கையில் எடுத்தோம்னா உருண்டுண்டு வரும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம். தக்காளி பதம் வரும்போது எடுத்துடலாம். இது உருட்டுறதுக்கு வாக்காக இருக்கும். பட் நம்ம வந்து இன்னைக்கு உதுத்து தான் வைக்க போகிறோம். பொரியை வந்து உதுத்து வைக்கிறது தான் எங்காத்துல உள்ள வழக்கம் வந்து. ஸோ இன்னும் கொஞ்சம் திக்காக கெட்டியான பாகு வந்து அதுக்கு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நம்ம கூட வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாக்டாக ஆயிடுத்து பாகு. கொஞ்சமாக எடுத்து இப்படி வாட்டரில் விட்டுக்கலாம். இது இப்படி கையில் எடுத்து உருட்டினோன்னா நல்லா உருண்டு வரும். இப்போ நல்லா உருண்டு வர்றது நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டு இந்த மாதிரி சவுண்டு வரும் டங்குன்னு. ஸோ இப்போ எக்ஸாக்டான பக்குவம் வந்துடுது பாகு வந்து. இப்போ நான் பாகை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காயை ஆட் பண்ணிட்டுலாம். எலாச்சி பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு பொடி, அது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரியில எல்லா பாகையும் விட்டுடலாம்.
இதை இப்போ ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம். ஒரு 2 மினிட்ஸ் ஆனோடனே பொரி ஆற ஆற நல்லா உதிர்ந்து வந்துடும் பொரி. சப்போஸ் நீங்கள் உருட்டன்னா இந்த ஸ்டேஜில் மாவை தொட்டு, அரிசி மாவை கையில் தொட்டுன்னு உருட்டிக்கலாம். ரொம்ப ஹாட்டாக இருக்கும் பாகு வந்து. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம உருட்டணும் அதை. நல்லா பொரி கூட பாகை மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஆறின உடனே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த டேஸ்டியான கார்த்திகை பொரியை எல்லாருமே இந்த கார்த்திகைக்கு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.